Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளரும் ஊடகவியலாளருமான திரு சத்யராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
annamalai க்கும் திருச்சி சிவாவுக்கும் ட்விட்டர்ல ஒரு சண்டை போய்கிட்டு இருக்குது.
ஆமாம்,
அது என்ன சண்டை போய்கிட்டு இருக்கு?
அதாவது ஒரு காலத்தில் வந்து திருச்சி சூர்யா திமுகலேருந்து வெளியே வந்து பாஜகவில் சேர்ந்தப்ப அவர் வந்து இப்போ முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் அவருடைய குடும்பத்தை பற்றியும் திமுகவை பற்றியும் அவர் பயங்கரமாக பேசினார். இது எல்லாத்தையும் இவங்க வெட்டி வாட்ஸ்அப்பில் பரப்பி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பயங்கரமான கண்டென்ட் கிடச்சிருச்சுடா திமுகவை பற்றி, திமுக மொத்தம் முடிச்சிடலாண்டா அப்படின்னு சொல்லி இவங்க வந்து நிறையா கட் பண்ணி திருச்சி சூர்யா பேசுகிறதெல்லாம் விட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவர் பாரம்பரியமாக ஒரு திமுக குடும்பத்திலேருந்து வந்தவர். அவங்க அப்பா வந்து முக்கியமான ஒரு தலைவர் திமுகவில். திருச்சி சிவா அப்படின்னா ஒரு நல்ல பார்லிமெண்டேரியன் அப்படிங்கிற ஒரு ரெகக்னேஷனில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அவங்க குடும்பத்திலேருந்து வந்த ஒருத்தர் பிஜேபியில் போய் சேரும்போது இது மாதிரியான பஞ்சாயத்துக்கள் ஓடுச்சு. இப்போ திருப்பி அது அப்படியே ரிவர்ஸ் ஆயிருக்கு. தன்வினை தன்னை சுடும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி annamalai இவரை வச்சுக்கிட்டு சில ரவுடி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தார். அதாவது இந்த ட்விட்டரில், அது மட்டும் இல்லாமல் யூடியூப்பில் இது மாதிரியான சண்டை போடுறதுக்கான ஒரு மெட்டீரியலாக அவரை பயன்படுத்திக்கிட்டு இருந்தார். இன்னைக்கு annamalai விட்டு அவர் வெளியே வந்து நேராக annamalai க்கு எதிராகவே திரும்பியிருக்கார். இந்த பிரச்சனையினுடைய மைய புள்ளி எங்கே துவங்குது அப்படின்னா, தேர்தல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு துவங்குது. நீங்கள் தேர்தல் ரிசல்ட் வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா tamilisaisoundararajan ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க, பாஜக கட்சிக்குள்ளே ரவுடி பேலாக சேர்த்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பொது வெளின்னு பார்க்காம உண்மையை போட்டு சொல்லிட்டாங்க. அதாவது மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சா அப்படியே வெளிப்படையாக பேசிட்டாங்க. நம்ம கட்சியில் இருக்கிற முக்கால்வாசி பேர் ரவுடி பயலாக சேர்த்து வச்சிருக்கான், யார் இந்த annamalai அப்படிங்கிறத ப்ரெஸ்ஸில் சொல்லிட்டாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், 2026 அதிமுகவோட கூட்டணி விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது குறித்து அவங்க பேசிட்டாங்க. இது ஒரு பெரிய பஞ்சாயத்தாக மாறின உடனே annamalai டென்ஷன் ஆகிட்டார். கட்சிக்கு தலைவர் டானு, நீங்கள் கவர்னராக இருந்தீங்க, ரிசைன் பண்ணிட்டு வந்து நின்று தோற்றுருக்கீங்க, நானும் தான் தோற்றுருக்கேன், ஆனால் கட்சி தலைவர் நான் தான், என்கிட்ட கேட்காம என்னோட அப்ரூவல் இல்லாமல் என்னை மதிக்காமல் நீங்கள் எப்படி கட்சியில் நான் ரவுடி பசங்களை சேர்த்தேன்னு நீங்கள் சொல்வீங்க அப்படின்னு மனசுக்குள்ள அவர் நினச்சிருக்காரு. இதை யார்கிட்ட சொல்லியிருக்காரு? திருச்சி சிவாட்ட சொல்லி ஏற்றி விட்டுருக்காரு. திருச்சி சிவா தான் வழக்கம் போல் நான் தான் பாடி கார்டு அவர் ஏன் சொல்கிறாரு திருச்சி சிவாவே. இப்போ nakkheeranலாம் இன்டர்வியூலாம் கொடுத்துருக்காரு. அதில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் ஒரு தளபதி annamalaiக்கு அப்படிங்கிறார். அது திமுகவில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் அண்ணாதுரை, கலைஞர் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் தளபதிகள் இருப்பாங்க. அது மாதிரி நான் annamalaiக்கு தளபதி, என்னை தாண்டி annamalai தொட முடியாது அப்படிங்கிற பொசிஷனில் அவர் இருந்ததாக அவரே அதை சொல்லிக்கிறார், அதை பெருமையாகவும் சொல்லிக்கிறாரு. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இவனுக்கு செக்யூரிட்டி இவரா அப்படின்னு கவுண்டமணி ஒரு படத்தில் சொல்லுவார். அது மாதிரி தான் இது. annamalai ஒரு ஆள், annamalaiக்கு இவர் தளபதி. ஸோ இதான் ஒரு டிஸ்கஷனாக வேற, அவர் வேற அதை பெருமையாக வேற சொன்னார், என்னை தாண்டி annamalai தொட முடியாது அப்படின்லாம் அவர் பேசினார். பிரச்சனை என்ன அப்படின்னா, tamilisaisoundararajan ஊடகத்தில் இப்படி பேட்டி கொடுத்த உடனே உடனே இவர் களத்தில் குதிக்கிறார். யார்? திருச்சி சூர்யா. யாரோட அப்ரூவலில் குதிக்கிறாரு? annamalaiயோட அப்ரூவலில். பார்த்துங்க, நம்ம கட்சியை பற்றி இப்படியெல்லாம் பேசிட்டாங்க, நம்ம கட்சியில் இருக்கிற ரவுடின்னு அக்கா சொல்கிறாங்க, பார்த்துட்டு நீங்களாம் சும்மா இருக்கிறீங்களா அப்படின்னு ஏதோ உசுப்பேத்திருக்காரு. இவர் களத்தில் இறங்கி டிவி சேனலில் பேட்டியாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டார்.
எப்படியெல்லாம் தமிழிசை அவர் வந்து பேச ஆரம்பிச்சார் அப்படின்னா, தமிழிசை கவர்னராக இருக்கும்போது நிறைய சம்பாரிச்சிட்டாங்க அப்படி இப்படின்னு கண்ணா அப்படின்னா உங்களை பற்றி எனக்கு தெரியாதா, நீங்கள் அதுவா இதுவா அப்படின்னு பிடிச்சி அந்த தமிழிசை சவுந்தரராஜனை வந்து மானாங்கண்ணியமாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. யார்? திருச்சி சூர்யா. இது எல்லாமே அண்ணாமலையினுடைய அப்ரூவலில் தான் நடந்துச்சு. அவர்கிட்ட சொல்லி அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டு அவரே சொன்னதுக்கு பிறகுதான் இதெல்லாம் நடந்துச்சுன்னு ஆதாரப்பூர்வமாக திருச்சி சூர்யா பேட்டியில் சொல்கிறார். அப்போது திருச்சி சூர்யாவை annamalai தமிழிசைக்கு எதிரான ஒரு அடியாளாக பயன்படுத்தியிருக்காரு. எதுக்குன்னா இந்த உட்கட்சி பஞ்சாயத்துகளில். இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, திருச்சி சூர்யாவை அதுக்கு பிறகு இந்த பஞ்சாயத்தெல்லாம் ஒரு பெரிய லெவலில் கட்சிக்குள்ளே முரண்பாடாக மாறுது. முரண்பாடாக மாறினதுக்கு பிறகு திருச்சி சூர்யாவை கட்சியை விட்டு திடீர்னு நீக்கிறாங்க. அவரை மட்டும் நீக்கல, இன்னொரு ஆளையும் சேர்த்து நீக்கிறாங்க. கல்யாணராமனையும் சேர்த்து கட்சியை விட்டு விலக்கியிருக்காங்க. திருச்சி சூர்யாவை கட்சியை விட்டு விளக்குறது அப்படிங்கிறது முதல் தடவை கிடையாது. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ஏன் நடந்துச்சு அப்படிங்கிறதையும் திருச்சி சூர்யா பேட்டியில் ஓப்பனாக ஒத்துக்கிறார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு தொடர்ச்சியாக எதிராக பேசிகிட்டு இருந்தது காயத்ரி ரகுராம். காயத்ரி ரகுராம கட்சியை விட்டு ஒட்டுமொத்தமாக தொடச்செறியணும் அப்படிங்கிறது அண்ணாமலையோட அஜெண்டா. இப்போ நேரடியாக காயத்ரி ரகுராம் கை வச்சோம்னா பல பிரச்சனைகள் வரும். ஏன்னா அவங்களுக்கு பின்னாடி ஒரு பிராமின் லாபி இருக்குது, எல் முருகன் வேறு அவங்களுக்கு சப்போர்ட்டான், அதெல்லாமே சொல்கிறார் அவரே. எல் முருகன் வேறு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கார். இந்த சூழ்நிலையில் அவங்கள தன்னிச்சையாக நம்ம வெளியே அனுப்பிச்சா சிக்கலாயிடும். அதனால திருச்சி சூர்யாவையும் சேர்த்து வெளியே அனுப்பிச்சிருவான். இவரும் கட்சி கட்டுப்பாட்டுக்கு அடங்க மாட்டேங்கிறாரு, உட்கட்சி விவகாரங்களை பேசுகிறாரு, பெரியவங்களை பற்றி அப்படிலாம் பேசுகிறாரு, இப்படி பேசுகிறாருன்னு சொல்லி ஏதோ ஒரு சாக்கு சொல்லி ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வெளியே அனுப்பிச்சிட்டு பிற்பாடு சில நாட்கள் கழிச்சு திருச்சி சூர்யாவை திருப்பி கட்சிக்குள்ளே சேர்த்துக்கிறார். ஆனால் பார்த்தீங்கன்னா காயத்ரி ரகுராம ஒட்டுமொத்தமாக முடிச்சு விட்டார். இப்போ இதே மாதிரி அப்ரோச் தான் திரும்பியும் திருச்சி சூர்யாவையும் கல்யாணராமனையும் ஒன்றா வெளியே அனுப்பிச்சிட்டு திருப்பி திருச்சி சூர்யாவை எடுத்துக்கலாம், அவரை மட்டும் காலி பண்ணி விட்டுறலாம் அப்படிங்கிற பிளான்ல இது நடந்ததாக அவரே சொல்றாரு. ஆனால் இப்போ திடீர்னு திருச்சி சூர்யாவுக்கு ஒரு ரோசம் வந்துருச்சு. அவர் கடுப்பாகிறார். உன்னதான் எல்லாரும் ஆட்டுக்குட்டின்னு சொல்றாங்க, நீ என்ன ஆட்டுக்குட்டியாக பயன்படுத்துற, நீ அப்பப்போ நினைச்சப்பெல்லாம் வெட்டுறதுக்கு நான் என்ன ஆட்டு பிரியாணியான்னு கேட்டு அவர் கடுப்பாகிறார். அவர் என்ன சொல்லுவார்னா, கட்சிக்குள்ள ஒரு பிரச்சனை அப்படின்னா என்ன பலியாடாக்குறீங்க, இனிமேல் நான் நிரந்தரமாக வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பிஜேபிக்கு எதிரில் வந்து உட்காந்து எல்லா ஊடகங்களையும் பிஜேபிக்கு எதிராக நேராக பேட்டி கொடுக்குறாரு. ட்விட்டரில் நிறைய ஃபைட் பண்ணுறாரு. ஏற்கனவே அண்ணாமலைக்காகத்தான் இவர் ட்விட்டரில் இறங்கினார். இறங்கி தமிழிசையை காலி பண்ணார். நீ என்ன உன் காலத்தில் கட்சி வளர்ந்துருச்சா? கட்சி ஒன்றும் வளர கிடையாது, நீ ஒரு டோல் மெட்டீரியலு, நீ வந்து பாண்டிச்சேரியில் என்ன பண்ண எங்களுக்கு தெரியாதா, ஜிப்மர் மருத்துவமனையிலிருந்து சாக்கடாடுற ப்ராஜெக்ட் வரைக்கும் எல்லாத்துலையும் நீங்கள் கொள்ளையடிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவரை போட்டு அது இதெல்லாம் ட்விட்டரில் ட்ரோல் பண்ணி யூடியூப்பில் பேசி எல்லாத்தையும் பண்ணார். இன்றைக்கும் பேட்டியில் அதை ஒத்துக்கிறாரு. ஆமாம், tamilisaisoundararajan எக்கச்சக்கமான பணத்தை கொள்ளையடிச்சிட்டாங்க அவங்க கவர்னராக இருக்கும்போது அப்படிங்கிறாரு. ஆனால் ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னா இது வரைக்கும் ஆதாரம் வெளியே வரல. இது வரைக்கும் திருச்சி சூர்யா தரப்பிலிருந்து எந்த ஆதாரமுமே வெளியே வரல. தமிழிசை இவ்வளோ பணம் வாங்கிட்டாங்க, ஊழல் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பிரச்சனை ஓடுது அப்படிங்கிற குறித்து. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதே மாதிரியான பல குற்றச்சாட்டுகளை கட்சியினுடைய அடிமட்ட தொண்டர்கள்லேருந்து மேல்மட்டம் வரைக்கும் எல்லாத்து மேலேயும் இவர் ஒரு அலிகேஷன் வைக்கிறார். யார்? திருச்சி சூர்யா. எல்லாருமே திமுக காரங்கள்ட்ட அதிமுக காரங்கள்ட்ட தொடர்ச்சியாக பணத்தை வாங்கிட்டே இருக்காங்க. யார் யார் எவ்வளோ எவ்வளோ பணம் வாங்கியிருக்கான்னு எனக்கு தெரியும், எல்லா பட்டியலும் இருக்கு, பல ஆடியோக்கள் இருக்கு.
கான்வர்சேஷனில் நடந்த பல ஆடியோக்கள் இருக்குது, அதில் ஆபாசமான ஆடியோக்கள் இருக்குது. பாஜக பொறுப்பாளர்கள் பெண் பொறுப்பாளர்கள்ட்ட இல்லை மற்ற பெண்கள்கிட்ட காம லீலைகளாக பேசின ஆடியோலாம் இருக்குங்கிட்ட அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வெளியிடணும்னு சொல்கிறாரு. இந்த அப்ரோச் இருக்குது பார்த்தீங்களா? இந்த அப்ரோச் பாஜகவுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. இது காலங்காலமாக பாஜக நடக்கக்கூடிய விஷயம் தான். ஸோ சண்டை இப்படி தான் துவங்குது. முதல்ல தமிழிசை சவுந்தரராஜனை வச்சு தமிழிசை சவுந்தரராஜனை கவுண்டர் பண்ணுறதுக்காக annamalai முதல்ல இவரை பயன்படுத்துறாரு. இதை மையமாக வச்சு கட்சிக்குள்ளே நீங்கள் கட்டுப்பாட்டை மீறிட்டீங்க, மூத்த தலைவர்கள் நீங்கள் தப்பாக பேசுறீங்க அப்படின்னு சொல்லி அவரை வந்து வெளியே அனுப்புறாங்க. annamalai யே வெளியே அனுப்புறாரு. அதில் கடுப்பாகி இந்த பிரச்சனை வெடிச்சிருச்சு. ஒரு காலத்தில் திமுக தொடர்ச்சியாக தினம் தினம் வீடியோ போட்டு பேசும்போது இவங்கெல்லாம் குஷியானாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா annamalai யே கண்டென்ட்டாக மாறிட்டார். அவரை பற்றி தினம் வச்சு செய்கிறாங்க. பல ஆதாரங்களை தான் வெளியிடுவேன்னு சொல்லியிருக்காரு.
annamalai வந்து ஏதோ ஒரு போலீஸ்கார அப்ரோச்லேயே இருக்கிற மாதிரி திருச்சி சூர்யா வந்து ட்வீட்லாம் போட்டிருந்தார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது ரெகுலராக சொல்லிட்டே இருக்குது. அவர் மட்டும் கிடையாது, எல்லாருமே சொல்கிறது தான். annamalai யினுடைய அப்ரோச்சே ஒரு போலீஸ்கார அப்ரோச் அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இப்போ நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, இந்த ஆடியோவை லீக் பண்ணுறது, இந்த ஹனி ட்ராப் பண்ணுறது, யாராவது பொண்ணுங்களோட பழக விட்டு அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வீடியோ ரெக்கார்ட் பண்ணி ஹனி ட்ராப் பண்ணுறது, இவன் அவன் மேலே வரக்கூடாது, அவன் இவன் மேலே வந்துடக்கூடாதுன்னு சொல்லி இவனை கீழே அனுப்புறது, அவனை கீழே அனுப்புறது, தன்னை பார்க்குற எல்லாரும் தனக்கு சல்யூட் அடிக்கணும். ஏன் அப்படின்னா நான் வந்து மோடி amit shah வோட பயங்கர க்ளோஸ், அவங்களோட காரில் போவேன், அவங்களோட எங்கே வேணாலும் போவேன், உட்காந்து சாப்பிடுவேன், எனக்கு அவர் சோறு ஊட்டி விடுவார், நான் அவர் கூட்டி விடுவேன், அவ்வளோ க்ளோஸ் நான் தலைமையோட அப்படிங்கிற ஒரு அதிகாரம் இருக்குது பார்த்தீங்களா? இதை வச்சு தனக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் மிரட்டுற போக்கு annamalai ட்ட எப்பவுமே இருக்கும். இதை தான் அவங்க மையத்தில் போலீஸ் அப்ரோச்சுங்கிறாங்க. அவருடைய கடந்த கால வரலாறு பார்த்தீங்க அப்படின்னா அவர் கர்நாடகாவிலிருந்து ஏன் வந்து வேலையை ரிசைன் பண்ணிட்டு திடீர்னு வந்தார் அப்படிங்கிறதுக்கு பல ஸ்டோரி சொல்லப்படுது. அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான பிஜேபி ஆர்எஸ்எஸ் சார்ந்த ஒரு நபருக்கு சில ஆடியோ லீக் மாதிரியான விஷயங்கள் அவர் உதவி செஞ்சதாகவும், அதுக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து கட்சி போஸ்ட் வந்து கொடுக்கப்பட்டுச்சு. அவருக்கு ஏற்கனவே வந்து அரசியல் வரணுங்கிற ஆசை ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. அதை வந்து இது மாதிரியான விஷயங்களில் ஒரு விசுவாசத்தை காமிக்கிறது பார்த்தீங்களா? காங்கிரஸ்க்கு எதிராக நான் பிஜேபிக்கு இவ்வளோ உதவியாக இருக்கேன், நான் உங்கள் கட்சியில் சேர்ந்து கட்சியை வளர்க்க விரும்புகிறேன், தமிழ்நாட்டில் நான் ஒரு முக்கியமான தலைவராக வரேன், எனக்கு ஏதாவது போஸ்டிங் கொடுங்க, எனக்கு தலைவர் போஸ்டிங் கொடுங்கன்னு சொல்லி ஏதாவது ஒரு லாபியை பண்ணுவாங்க இல்லையா? இந்த லாபியை அவர் ஐபிஎஸ்ஸாக இருந்த காலத்துலேருந்தே பண்ணுறாரு. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது, ஆடியோ ரெக்கார்ட் பண்ணுறது, இந்த ஹனி ட்ராப் பண்ணுறது அப்படிங்கிறது தான் திருச்சி சூர்யா பேட்டிலேயே சொல்கிறார். இப்போ இது இவர் மட்டும் இல்லை, ஏற்கனவே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேடி ராகவன் ஒரு பஞ்சாயத்தில் மாட்டினார், வீடியோ வெளியே வந்துச்சு. அது இல்லாமல் ஏற்கனவே திருச்சி சூர்யா விஷயத்தில் ஒரு ஆடியோ வெளியே வந்து பெரிய சர்ச்சையை கிரியேட் பண்ணுச்சு. இது மாதிரி பல ஆடியோக்கள் தொடர்ச்சியாக வெளியே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாஜகவினுடைய தலைமை அலுவலகமாக இருக்கக்கூடிய கமலாலயத்தில் பல்வேறு பாலியல் குற்றச்சாட்டுகள் வந்துச்சு. அது குறித்தான ஆதாரங்கள்லாம் annamalai ட்டு இருக்கு, ஆடியோ இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, டெக்ஸ்ட் மெசேஜ் இருக்குன்னு சொல்லி தொடர்ச்சியாக ஒரு மிரட்டப்பட்டுக்கிட்ட ஒரு சூழல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. உளவியலாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனிதனுடைய பலவீனங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பலவீனத்தை நோக்கி தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களை நகர்த்தி அதுக்கான ஆதாரங்களை திரட்டி வச்சுக்கிட்டு தொடர்ச்சியாக அவங்கள மிரட்டி ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு விதமான ஒரு சைக்கோ கேரக்டர் தான். இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒருத்தர் நம்ம மேலே ஒரு பாஸ் இருக்கான்னு வச்சுங்களேன், அவனை வந்து எப்படியாவது ஹனி ட்ராப் பண்ணா அவனை பற்றி ஆதாரத்தை எடுக்கிறது, இவன் இவனை பற்றி எதை சொன்னான், அவன் அவனை பற்றி அதை சொன்னான்னு சில ஆதாரத்தை கிரியேட் பண்ணிக்கிட்டு அவனோட இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு ஒரு மிரட்டி அவனை வந்து வச்சிருக்கிறது. இது மாதிரியான செயல்களை தொடர்ச்சி annamalai பாஜகவுக்குள்ள செஞ்சிருக்காருன்னு பலதட்ட பாஜக காரங்க சொல்லியிருக்காங்க. பல கட்டமாக வெளியே வந்தப்போ ஒவ்வொருத்தரா வெளியே வரும்போது ஒரு ஒரு கதை, இது மாதிரி ஒரு கதை சொல்லுவாங்க. இப்போ கூட பாருங்க, திருச்சி சூர்யா வெளியே வந்து என்ன சொல்றாரு, நிறைய ஆடியோ வச்சிருக்கேன் அப்படிங்கிறாரு. கட்சிக்காரங்க இங்கே பேசுனது, அங்கே பேசுனது, பாலியலா பேசுனது, பணம் கேட்டு வாங்கினது, பணம் வாங்கினதுக்கான லிஸ்ட் எல்லாம் வச்சிருக்கேங்கிறாரு. அந்த மணல் குவாரியில் பணம் வாங்கினது, கிரைண்ட் குவாரியில் பணம் வாங்கினது, அந்த கம்பெனிக்காரன்ட்ட பணம் வாங்கினது, இந்த எல்லா லிஸ்ட்டும் வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் எப்படி திருச்சி சூர்யாவுக்கு வந்துச்சு? இப்போ திருச்சி சூர்யாவை இது எல்லாம் யாரு கலெக்ட் பண்ண சொல்லியிருப்பா? annamalai தான் சொல்லியிருப்பார். annamalai சொல்லி தான் இந்த ஆதாரத்தெல்லாம் அவர் வசூல் பண்ணியிருப்பார். எதுக்கு அப்படின்னா பிற்பாடு பெரிய லெவலில் அமௌண்ட்டை வசூல் பண்ணுறதுக்காக இது எல்லாத்தையும் மொத்தமாக கலெக்ட் பண்ணி வச்சுட்டு மிரட்டுறது. இன்னைக்கு என்னாச்சு, இந்த ஆதாரத்தை எல்லாம் எடுத்துட்டு அவர் பாஜக விட்டு வெளியே வந்துட்டார். வெளியே வந்துட்டு இதை எல்லாத்தையும் பாஜக எகெயின்ஸ்டாக அவர் பயன்படுத்த போறாரு. ஸோ இதெல்லாமே ஏற்கனவே annamalai அப்படிங்கக்கூடிய ஒரு போலீஸ் புத்தி இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய ஒரு வெளிப்பாடா, அடியாளா, ஒரு டூலா தொடர்ச்சியா திருச்சி சூர்யா செயல்பட்டுட்டு வந்தாரு. அந்த திருச்சி சூர்யா அந்த மெட்டீரியல் எல்லாத்தையும் இன்னைக்கு annamalai க்கு எதிராகவே பயன்படுத்த போறாரு. அவருடைய போலீஸ் ஆட்டிடியூட annamalai ட்டே இப்போ காமிக்க போறாரு. அதுதான் பிரச்சனை. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இவர் ஏதோ பாஜகவுக்கு சில விளைவுகளை ஏற்படுத்துறதுக்காக, பின் விளைவுகளை ஏற்படுத்துறதுக்காக திமுகவால ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் உள்ள இன்செர்ட் பண்ணப்பட்டாரு அப்படின்னு இன்னைக்கு வந்து பாஜக சுத்து வட்டாரங்கள்லாம் பேசிக்கிறாங்க. பாஜக குறித்த ஆதாரத்தை வெளியிடுறதுனால இவர் வந்து ஒரு திமுக ஸ்லீப்பர் செல்லு, இதை annamalai ஐபி வச்சு கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி இப்போ annamalai மீசையில வந்து மண்ணோட்டலை. அவர் ரொம்ப முக்கியமானவர், அவர் மீசையே இல்லை, அது வேற கதை. அவர் வந்து சொல்லிக்கிறாரு, பார்த்தீங்களா நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஐபி வந்து எங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருச்சு, திருச்சி சூர்யா ரொம்ப மோசமான ஆளு, பல வருஷமா பிஜேபிக்குள்ள ஸ்லீப்பர் செல்லாக இருந்தார், நான் தான் கண்டுபிடிச்சேன் அப்படிங்கிற, இப்போ நான் தான் வந்து ஒரு பெரிய ஆளு அப்படின்னு ஒரு ப்ரொஜெக்ஷனை உருவாக்குறது, annamalai க்கு ஒரு பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணுறதுக்காகவே ஏதோ இவங்களா கண்டுபிடிச்ச மாதிரியெல்லாம் ஒரு பில்டப் போடுறாங்க. ஆனால் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கிறதுக்கு கண்டிப்பாக ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் உள்ளே உட்காந்துட்டு இவ்வளோ விஷயத்தெல்லாம் பேச முடியாது. ஸோ ரெண்டாவது, உங்களை பற்றியான எல்லா தகவலையும் அவர் வச்சிருக்காரு. யார்? annamalai பற்றியான பல சீக்ரெட்டுகள், கட்சியை பற்றியான பல சீக்ரெட்டுகள், கட்சியில் மேலிடத்தில் இருக்கக்கூடிய பல ஆடியோ வீடியோ லீக்குகள், பணம் வாங்கினது எல்லாமே வச்சிருக்காரு அப்படின்னு சூர்யா சொல்றாரு. அதெல்லாம் ஒன்றொன்னா அவர் வெளியிடுறாரு, தொடர்ச்சியாக எல்லாத்தையும் வெளியிடுவேன்னு சொல்லியிருக்காரு. அது எல்லாமே வெளிவரும்போது இது ஒரு மிகப்பெரிய பூதாகரமான பிரச்சனையாக வரும். ரெண்டாவது, உட்கட்சிக்குள்ள நடந்த பல விஷயங்களை அவர் வெளியே சொல்லிட்டே வர்றாரு. நிர்மலா சீதாராமனுக்கும் தமிழிசைக்கு நடந்த பிரச்சனைகள், அது இது நிறைய விஷயங்களை அவர் வந்து வெளியே சொல்றாரு. அது எல்லாமே ஃபியூச்சரில் ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சியாக மாறப்போது, இப்பவே மாறிக்கிட்டு இருக்கு.
nirmala sitharaman அவர்களுக்கும் அப்புறம் தமிழிசை அவர்களுக்கும் என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு?
அதாவது சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இந்த கர்நாடகாவில் வந்து சந்திரபாபு நாயுடு பதவி இருக்கும்போது amit shah வந்து கை வச்சு இப்படி விரலை காமிச்சு தமிழிசையை மிரட்டினாங்க அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கவங்கெல்லாம் பயங்கரமாக கொந்தளிச்சாங்க.
ஆமா,
இப்போ ஒவ்வொருத்தரும் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு வாய்ஸ் மாடுலேஷனை போட்டாங்க. கட்சி பேதம் இல்லாமல், அது திமுக காரங்களாக இருக்கலாம், அதிமுக காரங்களாக இருக்கலாம், அவங்க நாம் தமிழராக இருக்கலாம், இல்லை அவங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களாக இருக்கலாம், எல்லாருமே எப்படி amit shah வந்து கை நீட்டி எங்கள் அக்கா பேசலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான ஒரு ஃபைட்டை போட்டாங்க. அது ஒரு ஜனநாயகமான சண்டை. நீங்கள் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர், ஏற்கனவே முன்னாள் தலைவராக இருந்தவங்க, ஒரு கவர்னராக இருந்தவங்க, ஒரு பாராளுமன்ற தேர்தல் நின்னவங்க, உங்கள் கட்சிக்காகவே போட்டியிட்டவங்க, இதுக்கு முன்னாடி எம்பியாக ஜெயிச்சவங்க, எல்லா குவாலிஃபிகேஷன் இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி அவங்கள பார்த்து நீ கட்சி தலைவர் அப்படிங்கிறக்கா கை நீட்டி ஒரு பொது மேடையில் மிரட்டினது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு பொதுமக்கள் சார்பாகவே பல கேள்விகள் எழுப்பப்பட்டுச்சு. மக்களே பல பீப்புள் ஒப்பீனியனில் நிறைய மாற்று கருத்தை சொன்னாங்க. இப்போ இதுக்கு என்ன இங்கே பல விளக்கங்கள் கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா, annamalai க்கு எதிராக தமிழிசை செயல்படுறாங்க, அப்படிலாம் செயல்படக்கூடாது அப்படின்னு amit shah மிரட்டினதாக ஒரு வெர்ஷன் சொல்லப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இன்னொரு வெர்ஷன் பாண்டே வெர்ஷன், இல்லை இல்லை சும்மா செல்லமாக கடிச்சுக்கிட்டாங்க, உடம்ப பார்த்துங்க, நீ இப்படி கஷ்டப்பட்டு வேலை செய்றியே, இப்படியெல்லாம் இருக்காத, உடம்ப பார்த்துக்க அப்படின்னு சொன்ன மாதிரி அவர் ஒரு டப்பிங் எல்லாம் கொடுத்தார். யார்? நம்ம பாண்டே. அவர் டப்பிங் கொடுக்கறதுல ஒரு அற்புதமான ஒரு பேர் வழி. வழக்கம் போல் டப்பிங்கை ரொம்ப சிறப்பாக செஞ்சார். ஆனால் அந்த டப்பிங் எல்லாம் பொய் அப்படின்னு இப்போ திருச்சி சூர்யா ஆதாரத்தை வெளியிட்டார். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நிர்மலா சீதாராமனுக்கு நீங்கள் 3 முறை கேபினெட் அமைச்சர் போஸ்ட் கொடுக்குறீங்க. அவங்க தேர்தல் களத்துக்கே வர்றதில்லை. ஆனால் நீங்கள் அவங்கள கேபினெட் அமைச்சர் ஆக்குறீங்க. நான் தேர்தல் களத்தில் இருக்கேன், மக்களுக்காக இறங்கி ரோட்டில் நிற்கிறேன், பொதுக்கூட்டம் நடத்துகிறோம், ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம், தெரு தெருவா நடந்து துண்டறிக்கை கொடுக்குறோம், தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறோம். இவ்வளோ வேலைகளை செஞ்சதுக்கு பிறகும் எங்களுக்கு நீங்கள் ராஜ்யசபா போஸ்ட் கொடுத்து எங்களை ஒரு மினிஸ்டர் கூட நீங்கள் ஆக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தமாக பாஜகவினுடைய தமிழ்நாட்டு தலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆள்கிட்ட வந்து அவங்க உரையாடி இருக்காங்க. அவங்க நேராக போய் amit shah ட்ட சொல்லிட்டாங்களாம். amit shah வில் பயங்கர டென்ஷன் ஆயிட்டார். அதுதான் அவர் கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, இங்கே பாரு, ஜெயிச்சா உனக்கு மினிஸ்டர் போஸ்ட், ஜெயிச்சுட்டு வந்து மினிஸ்டர் போஸ்ட்டுக்கே தர்றோம், ஆனால் நீ நிர்மலா சீதாராமனை பற்றியெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு amit shah சொன்னதாக, யார்கிட்ட tamilisaisoundararajan சொன்னதுன்னு சொல்லக்கூடாது, கண்டிச்சதாக திருச்சி சூர்யா சொல்லியிருக்காரு. அப்போ ஒரு மாசமா ஓடின விஷயத்துக்கான ரிசல்ட் இப்போ கிடைச்சிருச்சு. amit shah அவர்கள் தமிழிசை சவுந்தரராஜனை பார்த்து விரலை நீட்டி மிரட்டினதனுடைய பேக்ரவுண்டு வாய்ஸ் என்ன அப்படின்னா, நீ எம்பி சீட்டை ஜெயிச்சுட்டு வந்த மினிஸ்டர் போஸ்ட்டு கேளு, நான் அப்போ தர்றேன், நிர்மலா சீதாராமனுக்கு கொடுத்ததை பற்றியெல்லாம் நீ பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் இவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டு. இப்போ இது வழக்கமாக காலங்காலமாக நடக்கிறது தானே. கட்சியில் இருக்கக்கூடிய நான் பிராமின்ஸ் எல்லாருமே உழைப்பாங்க. அது பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி மக்கள் கஷ்டப்பட்டு கட்சியை வளர்ப்பாங்க. ஏன் ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடிய, பிஜேபியில் இருக்கக்கூடிய ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மக்கள் கலவரம் கூட பண்ணி குஜராத் கலவரம் மாதிரியான பல கலவரங்களில் ஈடுபட்டதில் நான் பிராமின்ஸ் தான். பார்ப்பனர்கள் அந்த தலைமையை என்ஜாய் பண்ணுவாங்க. இது காலங்காலமாக ஆர்எஸ்எஸ்லையும் பிஜேபிலையும் நடக்கக்கூடிய ஒரு நடைமுறை தான். இன்றைக்கும் ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமை போஸ்ட் யார் கையில் இருக்குது? மகாராஷ்டிராவை சார்ந்த சித்பவன் பிராமின் கையில் தான் இருக்குது. ஒரு சாதாரண இருக்கக்கூடிய ஒரு ஓபிசி சமூகத்திலேருந்து, ஒரு எஸ்சி எஸ்டி சமூகத்திலேருந்து யாரோ ஒருத்தங்க அந்த பதவிக்கு போக முடியுமானா போக முடியாது. இது ஒரு விதமான பார்ப்பன பனியா லாபி அப்படிங்கிறது தான் எல்லாத்துடைய கருத்தும். அது பிஜேபின்னு சொல்கிறத விட பிராமின் பனியா பார்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதிகாரத்தை சுவைக்கிறது எல்லாமே உயர் ஜாதியை சார்ந்தவங்களா இருப்பாங்க. அது பிராமின் மட்டும் கிடையாது, வடக்கில் ராஜ்புட்ஸ் மாதிரியான எல்லா உயர் ஜாதியை சார்ந்தவர்களும் ஃபார்வர்ட் கேஸ்ட்டும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பதவியை அனுபவிப்பாங்க.
கட்சி வேலையை பார்க்கறது ஓபிசியாக இருக்கும், எஸ்சி எஸ்டியாக இருக்கும். இப்போ இங்கே தான் சிக்கல் வருது. நீங்கள் ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபி முதல் தடவை ஜெயிச்சப்போ, ரெண்டாவது தடவை ஜெயிச்சப்போ அந்த மினிஸ்டர் பதவி கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அதில் மெஜாரிட்டி நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்வர்ட் கேஸ்ட்லேருந்து கொடுத்துருப்பாங்க. ஃபார்வர்ட் கேஸ்ட் எவ்வளவு இருக்காங்களோ அந்த ரெப்ரசன்டேஷனை தாண்டி அதிகமான சீட்டு ஃபார்வர்ட் கேஸ்ட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுதான் அதனுடைய வரலாறு. பெரிய பிரச்சனைகளாக வந்துச்சு. இதே ஆட்டிடியூடு இந்தியாவினுடைய பியூரோக்ரஸியில் எதிரொலிச்சது. இது ராகுல் காந்தி ஓப்பனாக சொன்னார்ல, ஒரு 100 ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் டெல்லியில் உட்காந்துக்கிட்டு இந்தியாவே வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த 100 ஐஏஎஸ் ஆஃபீஸரில் ஒரு 3% கூட ஓபிசி எஸ்சி எஸ்டி கிடையாது அப்படின்னு ராகுல் காந்தி, இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி பொது வெளியில சொல்லியிருக்காரு. அது உண்மையும் கூட. அது பிரதமர் அலுவலகமாக இருக்கட்டும், எக்கனாமிக் அட்வைசரி கவுன்சிலாக இருக்கட்டும், இல்லை எதுவாக ஆனாலும் ஃபினான்ஸ் கமிஷனாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த உயர் ஜாதியை சார்ந்த ஒரு பர்டிகுலர் குழு அங்கே உட்காந்துக்குவாங்க. ஸோ அவங்க கட்சியினுடைய எல்லா விதமான உழைப்பையும் சுரண்டி பதவி அனுபவிக்கக்கூடிய இடத்துல இருப்பாங்க. இது ஏதோ ஒரு வகையில் தமிழ்நாட்டை சார்ந்த தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எல்லாருமே ஒரு விஷயத்தை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, nirmala sitharaman உக்கு நீங்கள் எப்படி வந்து கேபினெட் அமைச்சர் பதவி கொடுக்குறீங்க, அவங்க வந்து டிஃபென்ஸ் அமைச்சராக இருப்பாங்களாம், ஃபினான்ஸ் மினிஸ்டராக ஆவாங்களா, காமர்ஸ் மினிஸ்டர் ஆவாங்களாம், எல்லாமே அவங்களுக்கு ஆகக்கூடிய தகுதி இருக்கான். ஆனால் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு எதுவுமே ஆகக்கூடிய தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இது அர்த்தம். இது எல்லா மக்களும் கேட்டாங்க தமிழ்நாட்டில். சாதாரண எளிய மனுஷன் கூட, அரசியலை முழுசாக புரிஞ்சிக்காத மனுஷன் கூட, தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஏன் பாஜக ஒரு மினிஸ்டர் போஸ்ட் கொடுக்கல, கவர்னர் போஸ்ட் அப்படிங்கிறதுல அதில் ஒன்றுமே பவர் கிடையாது, நாமினல் பவர். சாதாரண கவர்னர் போஸ்ட்டை கொடுத்து அவங்கள ஒரு ஓரமாக உட்கார வச்சாங்க. ஸோ இது ஒரு விவாதமாக தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் எழுப்பப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அக்காவுக்கு அது உரைச்சிருக்கு. இப்போ எல்லா மக்களும், தமிழ் மக்கள் எல்லாரும் நம்மளை பார்த்து இப்படி கேள்வி கேட்குறாங்களே, நம்மளை ஏன் பிஜேபியினுடைய தலைமையிடம் இவ்வளோ அசிங்கப்படுத்துது, அந்த அம்மா தேர்தல்லையே நிற்காது, ஆனால் அந்த அம்மாவுக்கு அப்படியே தூக்கிட்டு போய் உட்கார வச்சு மினிஸ்டர் போஸ்ட், அது கேபினெட் மினிஸ்டர் போஸ்ட்டை கொடுத்துட்றாங்க, கட்சிக்காக பாடுபடுற நம்மளை வந்து இப்படி ஓரம் கட்டுறாங்களே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வருத்தத்தில் யார்கிட்டயோ புலம்பியிருக்காங்க. ஏன் கேள்வியாக கூட கேட்டிருக்கலாம். அது இன்னைக்கு ஒரு பெரிய பஞ்சாயத்தாக மாறி amit shah கூப்பிட்டு மிரட்டியிருக்காரு. இந்த மிரட்டல் தான் இன்னுமே ஒரு பெரிய இஷ்யூவாக மாறி இருக்கு. ஏன்னா இது வந்து annamalai க்கு ஒரு சப்போர்ட்டான ஃபேக்டர் தானே, tamilisaisoundararajan மிரட்டப்பட்டார் amit shah வால் அப்படிங்கிறது. ஏன்னா இவர் தான் amit shah வினுடைய செல்ல பிள்ளை. ஸோ amit shah வோட காரில் எல்லாம் போவார், எல்லாம் பண்ணுவார், பல்ட்டி அடிப்பார், எல்லா வேலையும் பண்ணுவார் annamalai. அதனால் அவர் ரொம்ப செல்ல பிள்ளை. தமிழிசை சவுந்தரராஜனை திட்டினோன்னா அவருக்கு பயங்கர குஷி ஆயிடுச்சு. ஓகே, நம்ம தான் கரெக்டாக அப்படின்னு முடிவு பண்ணிட்டார்.
இந்த தேர்தல் முறைகேடு பத்தி வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லி Trichi Surya சொல்லியிருக்கிறாரு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, தேர்தல் முறைகேடு அப்படிங்கிறது பிளைனான ஒரு விஷயம். தேர்தலில் செலவு பண்ணுறதுக்கு மத்திய டெல்லியிலிருந்து ஒரு பணம் பிஜேபியால் ஒதுக்கப்பட்டிருக்கு, 30 கோடி பெர் கான்ஸ்டியூன்சின்னு சொல்கிறாங்க. இந்த பணத்தை செலவு பண்ணவே இல்லை, சில கான்ஸ்டியூன்சிக்கெல்லாம் அந்த பணம் போய் சேரவே கிடையாது. மொத்தமாக கேசவநாயகம் சுருட்டிட்டாரு. அவருக்கு ஒரு பினாமி இருக்காரு, அவர் வந்து இந்த ஹவாலா பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆள். இது எல்லாமே annamalai க்கு தெரியும். இது மட்டும் இல்லாமல் கொங்கு பெல்ட்டை மையமாக வச்சு annamalai ஒரு 500 கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய முதலாளிகள் எல்லாம் பிடிச்சி நான் வந்து உங்களுக்காக வந்து இதை செய்வேன் அதை செய்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு 500 கோடி வசூல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி Trichi Surya சொல்கிறார். அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கோவை பெல்ட்டாகட்டும், கோவை, ஈரோடு, கரூர் வரைக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல தொழில் நகரம், எக்கச்சக்கமான பனியன் ஃபேக்ட்ரி இருக்குது, மோட்டர் ஃபேக்ட்ரி இருக்குது, கொசோல ஃபேக்ட்ரி இருக்குது, டெக்ஸ்டைல்ஸ் எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு. இப்போ இதை நிறைய காலேஜ் ஸ்கூல்ஸ் இருக்குது, பெரிய பெரிய காலேஜ் ஸ்கூலில் எக்கச்சக்கமாக இருக்குது. இப்போ இவங்க எல்லாருமே இந்த பிஸ்னஸ்மேன்ஸ் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா ஏதோ ஒரு வகையில் பிஜேபி கண்டு பயப்படுவாங்க. ஏன் அப்படின்னா ஒரு இடி ரைடோ இன்கம் டேக்ஸ் ரைடோ வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மாட்டுவாங்க. சாதாரணமாக ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கவனிலிருந்து ஒரு மிக பிரம்மாண்டமான கார்பரேட் கம்பெனி நடத்துகிற வரைக்கும் யாரை வேணாலும் இன்கம் டேக்ஸும் இடியும் அரெஸ்ட் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா எந்த கணக்குமே ப்ராப்பராக இருக்காது. பிஸ்னஸ் அப்படின்னாலே ஒரு ஆடிட்டரை வச்சு தன்னுடைய வரவு செலவை தன்னுடைய லாபத்தை தானே தீர்மானிச்சுக்கிறது தான் பிஸ்னஸ். அதில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும், அதை வந்து நிறைய லேக் இருக்கும். அதில் கண்டிப்பாக ஒரு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரோ ஒரு இடியோ பூந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக மாட்டிக்குவாங்க. சாதாரணமாக ஒரு மெடிக்கல் ஷாப்புக்குள்ளே போங்க, இதனுடைய வரவு செலவு என்ன அப்படின்னு சொல்லி ஒரு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரோ ஒரு ஜிஎஸ்டி ஆஃபீஸர் போய் உட்காந்து எடுத்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணான்னா எக்கச்சக்கமான பேர் மாட்டுவாங்க. ஏன்னா அது ரொம்ப இயல்பாக நடக்கும். பிஸ்னஸில் வந்து ஒரு சிறு வணிகமாக இருந்தாலும் சரி, குறு வணிகமாக இருந்தாலும் சரி, பெரு வணிகமாக இருந்தாலும் சரி, எக்கச்சக்கமான ஃப்ராடு நடக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நார்மலான விஷயம் பிஸ்னஸில். அது அப்படி தான் நடக்கும், அப்படி தான் நடக்கும் முடியும். இதில் ரொம்ப மோசமாக பாதிக்கப்படுறது, நேரடியாகவே பாதிக்கப்படுறது யாருன்னா சிறு குறு தொழிலாளர்கள் தான். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி சில விஷயங்களை செய்யலை அப்படின்னா இந்த ஜிஎஸ்டி கட்டியே அழிஞ்சு போயிடுவாங்க. இந்த ஜிஎஸ்டி எல்லாம் கட்டி, கரண்ட் பில்லு கட்டி, அது மட்டும் இல்லாமல் கடைக்கு வரியை கட்டி, அதை இதையும் எல்லாத்தையும் கட்டி கடைசியில் சொற்ப ப்ராஃபிட் நிற்கும். எப்படியாவது முன்ன பின்ன கணக்கு இப்படி மாற்றி போட்டு சில ப்ராஃபிட் ரெண்டு பார்த்தா உண்டு, அன்அக்கௌண்டடாக சில விஷயம் அதுதான் தப்பாங்க. இதில் இதை பயன்படுத்தி பெரிய லாபம் பார்க்கறது கார்பரேட் கம்பெனிக்காரர் தான். அவன் பேங்க்லேயே லோனை வாங்கிக்குவான், பணம் கட்ட மாட்டான், எக்கச்சக்கமான லாபத்தை மறைச்சிக்குவான், பொய் கணக்கு எழுதிக்குவான். ஸோ இப்போ இது மாதிரி எல்லா கணக்கு வழக்குலையும் ஒரு மைனஸ் இருக்கும். இது குறிப்பாக கோயம்புத்தூர் பெல்ட்டில் நடக்கக்கூடிய சிறு குறு வணிகமாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய பெரு வணிகம் கிட்டத்தட்ட 1000 பேர் 2000 பேர்த்து வச்சு வேலை வாங்கக்கூடிய பனியன் ஃபேக்ட்ரியெல்லாம் இருக்குது. ஒரு ஆண்டுக்கு 2000 கோடி 3000 கோடி ரெவன்யூ பார்க்கக்கூடிய ஆட்கள்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் எதுக்கு போய் annamalai புகைச்சிக்கணும்? எப்போ அவன் கேட்குறான் ஒரு 10 கோடி கொடுத்துட்ருப்பா, ஒரு 5 கோடி கொடுத்துட்ருப்பா அப்படின்னு கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அவர் பகைச்சிக்கிட்டா இன்கம் டேக்ஸ் யார் யாரெல்லாம் கொடுக்கல அவனுக்கு இன்கம் டேக்ஸ் அனுப்புங்க, இடி அனுப்புங்க, ஜிஎஸ்டி அனுப்புங்கன்னு சொல்லி மிரட்டுவார்னு சொல்லி கண்டிப்பாக காசு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவங்க இது மாதிரி செய்யறதுங்கிறது ரொம்ப நார்மலான விஷயம். அதனால Trichi Surya சொல்கிற இந்த பாயிண்ட் நம்ம அக்செப்டபுளாக இருக்குது. ஒரு 500 கோடி வசூல் பண்ணிருப்பாருன்னா வாய்ப்பு இருக்குது. பட் இப்போ அந்த பணம்லாம் எங்கே கேசவநாயகத்துக்கு போயிருக்கு, கேசவநாயகத்தினுடைய பினாமி இதை ஹவாலாவை மாற்றிருக்காருன்னு ஒரு கதை சொல்கிறாங்க. அதில் ஆதாரங்கள் வரணும். இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த மணல் குவாரி ரைடு விடுறது, அதே மாதிரி கிரைண்டர் குவாரி ரைடு விடுறது, இது மாதிரி கனிம வளத்தை சுரண்டுறான், அதை சுரண்டுறான், இதை சுரண்டான், தண்ணி எடுத்து வைக்கிறான், மலையை வெட்டி எடுக்கிறான், இப்படின்னு தொடர்ச்சியாக annamalai ஒரு பக்கம் பேசினாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட வந்து ஒரு பேமெண்ட்டை போட்டு மாதம் 50 லட்சம் வரைக்கும் வாங்கியிருக்காங்க. கேசவநாயகத்துக்கு நேரடியாகவே 50 லட்சம் போயிருக்குன்னு சொல்கிறாரு. அதுக்கான ஆதாரம் இருக்குன்னு நான் வெளியிடுறேங்கிறார். ஆதாரத்தை வெளியிட்டால் இன்னும் ரொம்ப நல்லது. ஸோ அப்போ அந்த மலையை காப்பாற்ற போகிறேன், நாட்டை காப்பாற்ற போகிறேங்கிறதெல்லாம் ஒரு டைலாக் தான். எல்லாத்துலேருந்தும் ஒரு கட்டிங்கை வாங்கிக்கிறது. இப்போ இதில் இன்னொரு விஷயத்தை சொல்கிறார் அவர், கீழ்மட்டத்திலேருந்து மேல்மட்டம் வரைக்கும் யார்? பாஜகவில் சாதாரண லோக்கல் லெவலில் இருந்து மேல் ஹை ப்ரொஃபைல் வரைக்கும் திமுக அதிமுக அவங்கள்ட்ட கட்சிக்கிட்ட காசு வாங்கிக்கிறது, கொஞ்சம் கொடுங்க, அங்கே கொடுங்க, இங்கே கொடுங்க, சமரசமாக போய்க்கிறது, இதெல்லாம் நார்மலாக நடக்கும். இது எல்லாத்துக்குமான ஆதாரம் வச்சுருக்கேன். இவ அவர் கூட பேசுறது, அவர் இவரோட பேசுறது, எவ்வளோ பணம் பேசியிருக்காங்க, எவ்வளோ பொண்ணு கூட பேசியிருக்காங்க, இது மாதிரி பல விஷயங்கள் தேர்தலை தாண்டி இவங்களுக்குள்ள நடந்த பொருளாதார விஷயமா எல்லாமே என்கிட்ட இருக்குது, எல்லாத்தையும் நான் வெளியிடுவேன் அப்படிங்கிறாரு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அண்ணாமலையோட ஸ்ட்ராட்டஜி. இவர் அண்ணாமலையினுடைய ஜெராக்ஸாக மாறிட்டார். யார்? Trichy Surya. annamalai கட்சிக்காரனை எதெல்லாம் வச்சு மிரட்டுவாரோ அந்த ஆதாரத்தை எல்லாத்தையும் இவர் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு இப்போ அவர் annamalai எகிரி அடிக்கிறாரு. இப்போ annamalai நான் இல்லைப்பா ஆளை விட்டுருங்கப்பா, நான் கிளம்பி லண்டனுக்கே போயிடுறேன், நான் படித்ததில் பாதி அரியர் இருக்கு போல இருக்கு, நான் கிளம்புற சொல்லி ஓடிட்டார். அவர் இப்போ லண்டன் போகிறார். அவர் ஏதோ முக்கியமான ஒரு 4 மாதங்கள் படித்து நாட்டை வேறு லெவலுக்கு மாற்ற போகிறேன், நான் போய் ஆக்ஸ்போர்டு நினைக்கிறேன், ஆக்ஸ்போர்டில் படித்து மெட்டீரியலோட ஏற்கனவே 20,000 30,000 புத்தகம்லாம் படித்தவர் அவர். இப்போ இன்னொரு பார்த்தா 20,000 புத்தகத்தை இந்த 3-4 மாதத்தில் படிச்சுட்டு மொத்தமாக வந்து தமிழ்நாட்டை கலக்க போகிறேன் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து ஓடி இருக்காரு. நியாயப்படி பார்த்தா திருச்சி சூர்யா அடுத்தடுத்த ஆதாரங்களை வெளியிடுறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டை விட்டு எஸ்கேப் ஆயிடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஏன்னா தினம் தினம் டார்ச்சர் கொடுக்குறாரு. தினம் ட்விட்டரில் ஒரு கண்டென்ட் போடுறது, தினம் எங்கேயா போய் பேசுறது, தினம் வீடியோ 1 லட்சம் 2 லட்சம் போதான், தினம் இந்த டார்ச்சர் தாங்க முடியாமல் நம்ம ஒரு 4 மாதம் தமிழ்நாட்டை விட்டு ஓடிடுவோம் அப்படிங்கிற முடிவுக்கு annamalai வந்துட்டார்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.